இரண்டாவது பதிகம் 17வது பாடல். திருச்சிற்றம்பலம். கழலினோசை சிலம்பின் ஒலியோசை கலிக்கப் பயில்காணில் குழலினோசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்பர் விழவினோசை அடியார் மிடையுற்று விரும்பிப் பொலிந்தெங்கும் முழவினோசை முந்நீர் அயர்வெய்த முழங்கும் புகழூரே. கழலினோசை சிலம்பின் ஒலியோசை கலிக்கப் பயில்காணில் குழலினோசை குரல் பாரிடம் போற்றக் குனித்தாரிடம் என்பர் விழவினோசை அடியார் மிடையுற்று விரும்பிப் பொலிந்தெங்கும் முழவினோசை முந்நீர் அயர்வெய்த முழங்கும் புகழூரே. ஒரு காலில் கழலொலியும் பிறிதொரு காலில் சிலம்பின் ஒலியும் எழுமாறு குழலோசையை பூதங்கள் எழுப்ப நடனம் புரியும் சிவபெருமான் விளங்கும் இடமானது திருவிழாக்களால் உண்டாகும் ஓசை அடியார்களை மகிழ்ச்சியுறுமாறு செய்கிறது. முழவின் ஓசை கடல் அலைகள் முழங்கும் ஓசையை வெல்லும் தன்மை கொண்டது புகழூர் ஆகும். திருச்சிற்றம்பலம்.